கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க அதை பண்ணி காமிச்சாரு, விட்றா போறான்டா அப்படின்னீங்கல்ல, அது ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்.
ம்
அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் உங்களுக்கு அது என்ன வரும், அதை பார்த்தா உங்களுக்கு எப்படி வருது, அதே மாதிரி ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு சாம்பிள் அது.
சரி. ம் ம் ம்
Okay fine.
லேடன் தெரியுமா? வெள்ளடன்
Marudhamalai படத்துல மலை நல்லா இருக்கு.
மல்ல அதானே எந்த ரியாக்ஷன் வேணாலும் கிடைக்கிற அளவுக்கு நம்ம இவ்வளோ படம் பண்ணியிருக்கோமா, இவ்வளோ நடிச்சிருக்கோமான்ற அந்த ஷாக் எனக்கு இன்னும் இருக்குது.
நீங்க பண்ண காமெடியிலே ஒரு காமெடியை நீங்களே பார்த்து பயங்கரமா ரசிச்சது உண்டான?
நிறையா காமெடி பிடிக்கும் எனக்கு. அதில் ஒரு காமெடி வந்து ஒருத்தருக்கு பல்லு பிடுங்க, பல்ல பிடுங்க 100 ரூபா தலை கொடுத்துருவாரு. வந்தவொடனே இன்னொன்று சொல்லுவார், சரி வா வா தலையை கீழே வையுமே. ஏய் ஆண்டாங்க தேட்டருக்கிட்ட இல்லையாம்மா? ஆ மூஞ்சி ஓ முகர கடைக்கு தேட்ரு, ஹார்ட் ஆப்ரேஷன் இதில் தான் ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க படியா அப்படின்னு படுக்க வச்சு அந்த 50 ரூபாய் வாங்கிறவன் 100 ரூபா கொடுப்பான். 100 ரூபா கொடுத்தோன்னே அந்த 50 ரூபா இருக்கு பார்த்தீங்களா, திருப்பி இந்த 50 ரூபாய்க்கு சில்லற இல்லையா அப்படிம்பே, கொஞ்சம் படு அப்படிம்பே. ஏன் அப்படிமா படியா அப்படின்னு உள்ளே விட்டு குறை விட்டு நாக்கு நாக்கு நாக்கும்பார் அவர். நாக்கை ஏன் குறுக்க வர்ற அப்படின்னு சொல்லி உள்ளே பிடிச்சி அதை பிடிங்க எடுத்து இந்த பல்ல போயா அப்படின்னு.
நாக்கு எங்க
ஏயா இன்னொரு பல்லையா அப்படின்னா சில்லறல் இல்லை அப்படின்னு. அந்த காமெடி நான் ரொம்ப தனியாக உட்காந்து நிறையா தடவை ரொம்ப காமெடி பார்த்து சிரிப்பேன். ஆனால் அந்த காமெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு
உங்களுக்கு ரொம்ப
எந்த ஒரு ஃபுல் பட காமெடி வந்து எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
மருதமலை ரொம்ப ஃபுல்லாக பார்த்துருக்கேன். மருதமலை, தலைந இது ஆதவன், இந்த மாதிரி பூரா த்ரூட்டு கேட்டு பூரா அது மாதிரி விசிஎஸ்ஆர் படத்தில் வந்து நிறைய படம் பார்த்தீங்கன்னா விரலுக்கேற்ற வீக்கம், காலம் மாறி போச்சு, அந்த வண்டு முன்னா இல்லை, அந்த படத்தில் அந்த வக்கீலாக வர்றது, அரசியல்வாதியாக வர்றது, அந்த படம் ரொம்ப ரொம்ப ரசிப்பேன் நான்.
வண்டுமுறை.
இது மாதிரி நிறையா படங்கள் பார்த்து நானாக தனியாக உட்காந்து சிரிச்சது உண்டு.
சில காமெடி சீன்ஸ் எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் வித்தின் அ ஃப்ராக்ஷன் ஒரு 5 நிமிஷத்துல ஷூட்டிங் பேக்கப் ஆகிறதுக்கு முன்னாடி ஷூட் பண்ணதுங்க, ஆனால் அது அந்த மாதிரி லெவலில் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆமாம் இருக்குது. அது என்ன சின்ன அல்வா வாசங்கன்னு வருவார். வந்து அண்ணே வணக்கம்ண்ணே, புதுசாக கிளினிக் திறந்துருக்கான், வந்து ஒரு ஊசி போட்டு போகிறீங்களா அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவான்.
அந்த அந்த கொஞ்ச நேரத்தில் எடுத்த சீன் தான் அந்த சீன். அதில் அல்வா வாசு பிரமாதமாக ஆக்ட் பண்ணிப்பார். ஒரு சிறந்த நடிகை அவர்.
இல்ல காமெடிலாம் நீங்க எப்படி யோசிச்சிருப்பீங்கன்னே எங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் உட்காந்து நாங்க யோசிச்சிருக்கோம். அந்த வயித்துல குழந்தை நான் உள்ள இருக்க போது நீ இதெல்லாம் எவ்வளவு இருட்டா இருந்துச்சு தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் அங்கனக்குள்ள எல்லாம் சேர்ந்து பண்ணுறது தான் அது. அது என்னுடைய பங்கு கொஞ்சம் நிறையா இருக்கும்.
எந்த வெளிநாடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எந்த வெளிநாடு போனாலும் பார்க்கத்தான் முடியுமே தவிர நல்லா இங்கே சாப்பாடெலாம் கிடைக்காது. அதனால் சோத்துக்கு போய் நாயாக அலைய வேண்டியதாக இருக்கும்.
அங்கே யாராவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லி மீன் குழம்பு கேட்குறது, ஏதாச்சும் எதாவது கொடுங்கடா அப்படின்னு குழம்பு வாங்கி இட்லியை வாங்கி சாப்பிட்றது. அது தெரிஞ்சாலும் ஒரு ஆளை பிடிச்சிரும் போல. இந்த ஊருக்கு போகிற லண்டன் போகிறப்ப லண்டனில் யாரா நமக்கு வேண்டிய ஆள் இருக்கான்னு பார்த்தா அங்கே கேட்டு அவனை கேரட் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கே மீன் குழம்பு அதை இதை தின்னுக்கிட்டு ஓட்டிடுது.
இந்த ஊர் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும்.
அந்த ஊர் சாப்பாடை சாப்பிட்டு வரும்போது வேறு மாதிரி வந்து இறங்கினோம்னா இங்கே ஆன்னு நம்மளுக்கு நம்ம சாப்பாடு தான், அதான் உண்மை.
உங்களுடைய நகைச்சுவை எல்லாமே வந்து சிரிக்கிற அளவு கடந்து சிரிப்பு வந்தாலும் அதில் ஒரு சின்ன சிந்தனை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. அது வந்து புக்கெல்லாம் நிறையா படிப்பீங்களா? புத்தகங்கள் நிறையா படிப்பீங்களா? ஏதாவது?
இல்லை, கிடையாது கிடையாது கிடையாது.
கிடையாது.
நிறைய அப்போ நிறைய பழைய படங்கள், அப்புறம் இந்த படங்கள் நிறையா அந்த விஷயங்கள், பாட்டியல் கதைகள், வீட்டில் ஊர்களில் பார்த்த வேடிக்கைகள் எங்கள் அம்மா நிறையா சொல்லிக் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி
ஆமாம்,
அந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு 5 படங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஒரு 5 படங்கள், இந்த பழைய படங்களை.
பழைய படங்கள் எதுவானாலும்
பழைய படங்கள் நிறையா இருக்குது. பராசக்தி படங்கள் Kalaignar எழுதியிருப்பார். அந்த பராசக்தியில் இப்போ எல்லோரும் பார்க்கலாம்ல, ஆனால் இன்றைக்கி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி படங்கள் பார்க்குறது. மன்னாதி மன்னன், நாடோடி மன்னன், இவர் இது காஞ்சி தலைவன், Kalaignar ஐயா இருந்தது. அதே மாதிரி என்எஸ்கே ஐயா, அவர் என்எஸ்கே இருக்கார் பாருங்களா, அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடக்குதோ அன்றைக்கி அன்றைக்கி சொல்லிவிட்டார்.
மனசு விட்டு ஆழமாக பேசக்கூடிய ஒரு நண்பரோ அப்படி ஒரு நபர்னா அது யார்?
அப்படி யாருன்னா வீடு தான். இது என்னுடைய மனைவி,
வீடு. ஸ்வீட்.
அவங்க வீட்டில் அவங்க தான் வீட்டில். என் தாய் வீட்டில் குடும்பத்தில் பேசுகிறது, என்னுடைய பசங்க இப்படி பேசிட்டு போகிறது. முருகேசன் சொல்லி இறந்துட்டார், தெரியும் எல்லாருக்குமே தெரியும் அவர் இல்லை இப்போ.
முருகேசனா? அதை சொல்ல கேட்குறேன். அவருடைய நினைவாக தான் அந்த சந்திரமுகியில் அந்த பேர் வச்சது முருகேசன்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த படத்தில் அவர் பேர் கேட்குறப்ப என்ன பேர் வைக்கலாம் போது அவர் பேரை தான் வச்சேன்.
சார், இப்போ நாங்கள் வந்து டல்லாக இருக்கப்போ வந்து, டயர்டாக இருக்கப்போ வந்து வடிவேல் சார் ஜோக் காமெடிஸ் பார்ப்போம். எங்களுக்கு வந்து மனசு சந்தோஷமாயிடும், மாறிடும். அப்போ அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் டல்லாக டயர்டாக ஒரு மாதிரி ஒரு புத்துணர்ச்சி வேணும்னா நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க?
நான் நிறைய பாடல்கள் நிறையா கேட்பேன் நான்.
பாடல்கள்
ஆமாம், பாட்டு நிறையா கேட்பேன். நல்ல காமெடி சீன் வந்தால் பழைய காமெடியும் பார்ப்பேன். என் காமெடி நிறையா பார்ப்பேன் நான்.
பார்க்க. ஓகே
என் காமெடியை பார்த்து நான் நிறையா சிரிப்பேன். நான் நிறையா சந்திரபாபு காமெடி நிறையா பார்ப்பேன்.
ஓ,
சந்திரன்.
தங்கவேல் அந்த கம்மான்லேயே அடிப்பார். அது அதெல்லாம் என்றைக்கும் காலத்தால் அழியாத ஒரு காமெடி இல்லை.
ஆ
சுள்ளிராஜன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அப்போ நீங்கள் பண்ணியிருக்க முடியாது. ஒரு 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 பதார்த்தத்தை வாங்கி சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சதோ இல்லை அதை இப்போ வந்து நான் வந்து அதை நான் ஆசைப்பட்றேன், அது ரொம்ப ஈஸியாக எனக்கு கிடைக்குது அப்படின்னு.
ம், அதெல்லாம் கிடையாது.
சின்ன வயசுல ஏதாவது ஒரு ஆசை, தனிப்பட்ட ஆசை
சின்ன வயசுல வடை ஆமா வடை உளுந்த வடை வாங்கி, அதை இப்பயும் வாங்கி திங்கிறான். அப்புறம் என்ன கெட்டு போச்சு?
என்ன இருக்கு போங்க.
அட போங்கப்பா.
ஆக மொத்தம் அன்னையிலேருந்து ஆமோடையும் உளுந்தோடையும் மட்டும்தான்.
அது என்றைக்குமே மறக்க முடியாதுல்ல. ஆமாம்.
அது உங்களுக்கு சின்ன வயசுல பிடிச்ச ஸ்நாக் ஐட்டம்லாம் என்னென்ன? ஸ்கூல் படிக்கும்போது
ஐயய்யய்யய்யய்ய, ஐயோ, அது லீக்கான நான் வெளியே
இல்லையா?
ஆபரேட்டர் வாழ்க.
அது தெரிஞ்சுக்கணும்ல. அது எங்களுக்கு வந்து அது என்ன மாதிரி வந்து அண்ணன் விருப்பப்பட்டு சாப்பிடுவாரு.
ஆபரேட்டர் கவுண்டர் கொடுங்க. சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம். அடுத்து கேளு கேளு, இப்ப கேளு. இப்ப நான் சொல்றேன்.
அடுத்த கேள்வி.
ஆபரேட்டர் ரெடி ஆகிக்கங்க. கேளு.
கேள்வியே கேட்கல.
கேளு.
இல்லண்ணே, நீங்க என்ன சாப்பிடுவீங்க நான் கேட்க மாட்டேன்.
கவுண்டர்.
ஆனா அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், இது வரைக்கும் யார் சொன்னதுக்கோ யார் நிகழ்ச்சிக்கோ இந்த கவுண்டர்லாம் வந்து நான் பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா நீங்க உட்காரும் போது நீங்களே கவுண்டர்னு கேட்டு வேற வாங்குறீங்க.
அண்ணே இதுக்கு போடுங்க. எப்படி?